virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கூமாப்பட்டியில் ஐந்து தலைமுறை கண்ட அதிசய குடும்பம் நூற்றி ஓராவது வயதில் அடியெடுத்து வைக்கும் மூதாட்டிக்கு பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாறிப்போன இயற்கை சூழல், மாறுபட்ட உணவு பழக்க வழக்க முறைகள் உட்பட பல்வேறு காரணங்களால் மனிதனின் ஆயுட்காலம் குறைந்து கொண்டே வருகிறது. முன்னொரு காலத்தில் நூறு நூற்றி பத்து வயதென சர்வ சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருந்த மனித இனம் இன்று எண்பது வயதுகளை கூட எட்ட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. இயந்திரமாகி போன மனித வாழ்க்கையில் மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவசர கதியில் பரபரப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இதில் உடல் நலத்தை பேணுவதில் யாரும் அக்கறை எடுத்துக் கொள்வதில்லை. கிடைத்த உணவை உண்டு காலம் போகிற போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய சூழலில் தங்களது உடல் நலத்தில் அக்கறை கொண்டு அதனை பேணி பாதுகாப்பவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். லட்சத்தில் ஒருவர் கூட தேரமாட்டார்கள். அப்படி லட்சத்தில் ஒருவராக இருப்பவர் virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கூமாப்பட்டியை சேர்ந்த மா மகாதேவன் மனைவி பழனியம்மாள். செஞ்சுரி அடித்து நூற்றி ஓராவது வயதில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அத்துடன் ஐந்து தலைமுறைகளையும் கடந்திருக்கிறார். இவருக்கு நான்கு மகன்கள், மூன்று மகள்கள், பத்தொன்பது பேரன் பேத்திகள், இருபத்தைந்து கொள்ளு பேரன்கள், கொள்ளு பேத்திகள், இரண்டு எள்ளு பேத்திகள் உள்ளனர். இவர் இன்றும் தனது பணிகளை தானே செய்து வருகிறார் ஆரோக்கியத்துடன். மனிதன் எப்படி ஆரோக்கியம் பேண வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து வரும் இம்மூதாட்டியை அவரது வாரிசுகள் அனைவரும் சேர்ந்து நூற்றி ஓராவது பிறந்த நாளை ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் வைத்து கேக் வெட்டியும் பாத பூஜைகள் செய்தும் வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். பேட்டி பழனியம்மாள் நூற்றி ஓராவது வயது, பேட்டி மகாலட்சுமி பேத்தி, பேட்டி ராமகிருஷ்ணன் மகன்.
பாப்பா இங்க வந்து எடு, இங்க வா, என் பக்கத்துல இல்லை பாப்பா. ஐயா ஐயா இருங்கய்யா, ஒவ்வொருத்தரா முடியுது.
கோமதி கோமதி அவளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆசீர்வாதம் பண்றாங்களாம். நீங்க தொட்டு கும்பிடாதீங்க. அம்மாவை காமி, அம்மாவை தட்டி விட்டாங்க.
சார் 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 பையெடுங்க சார், பையெடுங்க சார், சார் பைய சார் பையெடுங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு சத்தம் போட்டு சொல்லிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். பேரன் பேத்தி எல்லாரும். எனக்கு நூற்றி ஒரு வயசாச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க பாட்டிக்கு நூத்தி ஓராவது வயசு பர்த்டே இன்னைக்கு கொண்டாடி இருக்கோம். நூத்தி ஒரு வயசு வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா அவங்க வேலையை அவங்களே செஞ்சுப்பாங்க. பாட்டி சாப்பிட்ட தட்டை கூட அவங்களே தான் எடுத்துட்டு போவாங்க, எங்களை எடுத்துட்டு போறதுக்கு விட மாட்டாங்க. அதே மாதிரி காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணாம அவங்க இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்ல. பாட்டியோட ரொம்ப பெட்டு நானு, என்னன்னா ரொம்ப பிடிக்கும் பாட்டிக்கு. அது மட்டும் இல்ல, பாட்டி வந்து எல்லா சாமிக்கிட்டே ரொம்ப பக்தியா இருப்பாங்க. ஜெய ஜெய தேவி துர்கா தேவி பாட்டு கூட அவ்வளவுதான் படிப்பாங்க. இன்னைக்கும் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணாம, கண்ணாடி யூஸ் பண்ணாம நியூஸ் பேப்பர் எக்ஸலண்டா உட்காந்து அழகா படிப்பாங்க. நம்மளால கூட முடியாது. ஸோ எங்க பாட்டிக்கு இந்த செலிப்ரேஷனை நாங்க எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அது மட்டும் இல்ல பேரன் பேத்தி மட்டும், அவங்களுக்கு நாலு மகன்கள் மூணு மகள்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்கு பேரன் பேத்தி மட்டும் இல்ல, கொள்ளு பேத்தில இருந்து எள்ளு பேத்தி வரைக்கும் எடுத்துட்டாங்க. நூத்தி ஒரு வயசை கடந்து இன்னைக்கும் இவ்வளவு ஆக்டிவா உட்காந்து பாருங்க, உங்களுக்காக பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட பிளெஸிங்ஸ் உங்க எல்லாருக்கும், உலக மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். Thanks God, thank you. நிருபர்கள் எல்லாருக்கும் நன்றி.
எனது தாயார் பெயர் மானா பழனியம்மாள். அவர்களுக்கு வயது வந்து நூற்றி ஒன்று. அவர்கள் தன்னுடைய வேலையை இன்று வரை தானே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கொரோனா காலத்தில் அவர்கள் தன்னை எவ்வளவு பாதுகாக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்திருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் அவர்களுடைய உணவு கட்டுப்பாடு தான். காலையில் வந்து ஒரு இட்லி சாப்பிட்றதே அபூர்வம். மதியம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் ரைஸு குறைவாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அது அதிகமாக கொஞ்சம் வித விதையாக இருந்தால் அதெல்லாம் புழிஞ்சு வச்சுட்டு அது சாறை மட்டும்தான் குடிப்பாங்க. நைட்டு வந்து ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க. பால் லிக்யூடாக வந்து ஏதாவது ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றோன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுத்தாலும் சாப்பிட்டுடுவாங்க. தன்னுடைய உடலை இன்னைக்கு வரைக்கும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறாங்க. அவங்களே இரவு பாத்ரூம் போகிறதோ வர்றதோ எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்கள விட்டு எங்கள் குடும்பத்தாருக்கு யாருக்கும் எந்த விதமான சிறிய தொந்தரவும் இல்லை.
இந்தியன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணுறாங்க.
அவங்க இந்தியன் டாய்லெட், குறிப்பாக வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டை இது வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணதே கிடையாது. இந்தியன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அவங்க வந்து கண் பார்வையும் எல்லா பத்திரிகையும் நம்ம வாங்கி போட்டாலும் அத்தனை பத்திரிகையுடைய கண்ணாடி இல்லாமல் அவங்க செய்தியை வந்து படிக்கிற இப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய அபூர்வ உன்னமான நிகழ்வு. அது அதனால் ரெண்டாவது அவங்க எங்கள் அவங்களுக்கு வந்து அவங்க பிறந்தது வந்து Chennai யில் சைதாப்பேட்டையில் திருமணத்திற்காக எங்கள் அப்பாவை திருமணம் பண்ணி அவங்க கூமாப்பட்டிக்கு வந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நாலு பையங்க நாலு பேர், பெண் குழந்தைகள் மூணு பேர். இவங்களை சார்ந்த பேரன் பேத்தி, கொள்ளு பேத்தி, எள்ளு பேத்தி எல்லாம் சேர்ந்தா அறுபத்தி நாலு பேர் இருக்கோம் எங்கள் ஃபேமிலியில். நாங்களாக வந்து இது ஒரு ஃபங்க்ஷனை சிறப்பாக நடத்தணும், நூற்றி ஒரு வயசு பிறந்த நாளை கொண்டாடணும்னு ஒரு நல்ல முடிவு எடுத்து இதை எல்லாருமே ஒருங்கிணைத்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி நல்லா செஞ்சோம். எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அத்தனை பேருக்கும் நன்றி. குறிப்பாக வந்து இந்த தொலைக்காட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் நாங்கள் வந்து இந்த குடும்பத்தின் சார்பாக மனதார நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.